ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் வந்து ஒரு நீதிமன்ற பொறிமுறை அல்ல, ரைட்? ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் வந்து தீர்ப்பு சொல்லாது. அது வந்து நீங்கள் என்ன செய்யணும்ன்றது ஒரு பரிந்துரையை சொல்லும், நாடு என்ன செய்ய வேணும்.
அவர்கள் கொண்டு வருகின்ற தீர்மானங்கள் கூட ஒரு சட்ட வலுவிட்ட தீர்மானங்கள் தானே,
சட்ட வலுவற்றது, அதில் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. சும்மா அழுத்தங்கள் கொடுக்கலாம், நேமிங் அண்ட் ஷேமிங்னு தான் சொல்லுவாங்க.
அவ்வளோதான்.
அது வந்து வெக்கம் ரோசமே இல்லாத ஒரு நாட்டுக்கு நேமிங் ஷேமிங் செய்து நடக்க போகுதுன்ற கேள்வி வரும். ஆனால் அதே நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ICC 2002 வந்தது, அதுக்கு அப்புறம் ரெட்ரோஸ்பெக்டிவாக போக முடியாதெல்லாம் சரி. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ருவாண்டா
ஆனால் இப்போ அண்மையில் நான் பார்த்தேன், இலங்கையுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு கூட சொல்கின்றது, நாங்கள் ரோம் சாசனத்தில் போய் கையெழுத்து வைக்க வேண்டும்,
இல்லை சைன் பண்ணாலும் சொன்ன சைன் பண்ணாலும் வந்து பின்னுக்கு போக இல்லாது.
இதில் மயிரன்
ஆனால் அதனால தான் நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால், நாங்கள் அந்த இப்போ ICCன்றது ஒரு permanent setup, international criminal court வந்து ஒரு பெர்மனன்ட் செட்டப், அதுக்கு சில ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது, அதை தாண்டி போக இல்லாது.
பின்னுக்கு போகணும்.
ஆனால் புதுசாக ஒரு டெம்பரரியாக இலங்கைக்கென்று ஒரு சர்வதேச ட்ரைபியூனலை உருவாக்குறதுக்கு எந்த விதமான தடையும் இங்கே இல்லை. இப்போ யுகோஸ்லாவியால அப்படி தான் உருவாக்கினாங்க இன்டர்நேஷனல் ட்ரைபியூனல், ருவாண்டாவில் இன்டர்நேஷனல் ட்ரைபியூனல் உருவாக்கினாங்க, கம்போடியாவில் ஹைபிரிட் ட்ரைபியூனல் உருவாக்கினாங்க. அதில் வந்து எங்களுடைய ஸ்ரீலங்கன் ஜட்ஜஸும் ப்ராசிக்யூட்டர்ஸுமே போய் இருந்தவங்க. ஸோ அதனால வந்து ஐசிசிக்கு வெளியால சர்வதேச விசாரணை இல்லை என்று சொல்றதுக்கு வந்து இடம் இல்லை, இருக்கின்றது. ஆனால் பெனி சொன்னது மாதிரி இது வந்து ஒரு, இதை நான் சொல்றதுக்கு என்ன பிள்ளையா திரிபடுத்தப்படும் பரவாயில்லை, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மனித உரிமை என்றது வந்து, அதாவது சர்வதேச மனித உரிமை என்றது வந்து அது ஹைலி பொலிட்டிசைஸ்ட், மிக அதிகபட்சமாக அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். அதுதான் பெனி அப்போ ஸ்டார்ட் பண்ணவர்.
இரண்டு பக்கமுமே
இரண்டு பக்கமுமே. இப்போ இந்த நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிற ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்னு சொல்லப்படுகின்ற விஷயமே 47 நாடுகள் சேர்ந்திருக்கின்ற விஷயம். அதில் கட்டாயம் ஒன்று தெளிவுபடுத்தி நான் தினேஷ் விடுறேன். இப்போ நாங்கள் யூஎன்ன்றதை வந்து நடுநிலைன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். பேச்சளவுல நடுநிலை தான். ஆனால் யூஎன்ன்றதோ ஐக்கிய நாடுகள் சொல்லப்படுகின்ற விஷயமோ அல்ல அதுக்கு கீழே வருகின்ற அனைத்து கட்டமைப்புகளுமே வந்து inter governmental structures, organisations, right? அதாவது வந்து அரசாங்கங்களுக்கு இடையிலான கட்டமைப்புகள். அப்போ அரசாங்கங்களுக்கு இடையிலான கட்டமைப்புகள் வந்து சுயாதீனமாக இருக்கும்னு சொல்லி நம்புறதுன்றது வந்து
47 நாடுகளுக்குள்ளேயும் ஜியோ பொலிட்டிக்ஸ்ன்றது மிகப்பெரியதாக இருக்கிறது.
மிக முக்கியமான விஷயம்.
அவர் ஒவ்வொரு நாடும் தன்னையும் தன் சார்ந்த நாடுகளையும் பாதுகாப்பதற்காக செயற்படுகின்றன.
அதான் பெனி டச் பண்ணி காட்டு, அதை முன்னுரிமை வச்சுக்கொண்டு செயல்படுவாங்க. அப்போ அது வந்து காலத்துக்கு காலம் மாறுபடும். இப்போ பெனி சொன்ன அந்த விஷயத்தை சொன்னேன், 2009 தான் முதலாவது ரெசல்யூஷன் வந்தது,
அமெரிக்க ஜனாதிபதி மாற்றமடைந்த உடனேயே அது மாற்றங்கள் தெரிகின்றன.
மாற்றம் வந்தது. 2009ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு சண்டை முடிஞ்ச உடனே மெனிக் ஃபார்ம்ல எங்கடையாக்கள் அப்பவுமே மிருகங்கள் மாதிரி அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலப்பகுதியில், அப்போ அந்த நேரத்தில் செயலாளர் நாயகமாக இருந்த பான் கி மூன் வந்து மெனிக் ஃபார்மில் அரசாங்கம் தான் செட் பண்ணி விட்ட ஒரு முகாமில் மட்டும் வடிவாக க்ளீன் பண்ணி விட்டு போட்டு ஹெலிகாப்டரில் வந்து பார்த்து போட்டு போய் வாழ்த்து தெரிவித்து இணைந்து ஒரு அறிக்கை விட்டவங்க.
ஆம்,
அந்த அறிக்கை சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்து தான் அப்புறம் 2010ஆம் ஆண்டு கற்றறிந்த பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை மஹிந்த ராஜபக்ஷ அப்பாயிண்ட் பண்ணவர். அதை அப்பாயிண்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ஒரு ஆக்ஷன் பிளானையும் டெவலப் பண்ணி போட்டு அதை அப்படியே கிடக்கையில் போட்டு விட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, 2009லேருந்து 2012ஆம் ஆண்டுக்கு இடையில வந்து எந்த விதமான ரெசல்யூஷனுமே இல்லை. 2012ஆம் ஆண்டு வந்த ரெசல்யூஷன் இலங்கை அரசாங்கத்தை குற்றம் சொல்லுகின்ற விதமாக வருகின்றது. அதுலயும் என்ன சொல்றாங்க, எல்எல்ஆர்சி வந்த ரெக்கமெண்டேஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் தான் சொல்றாங்க.
பண்ண.
ஸோ அந்த 4 வருஷ கேப்பில் என்ன மாறணும்னு சொன்னால் இங்கே இலங்கையில் எதுவும் மாறல. அதாவது வந்து இலங்கை மனித உரிமைகள் சூழ்நிலை சம்பந்தமா எதுவும் மாறல, அரசியல் தான் மாறினது. இலங்கை அரசியலும் மாறினது, பூகோள அரசியலும் மாறினது. ஸோ அந்த சூழ்நிலையில நாங்கள் எவ்வாறு இதுக்கெல்லாம் நகர்ந்து எங்களோட பிரச்சனையை கொண்டு போக போறோம்ன்றதுதான் எங்களுடைய கட்டித்தனமாக இருக்கின்றது.